சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. பெண்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000 வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த 5000 எதற்கு கொடுக்க போகிறாங்க, எங்கே போயிட்டு நம்ம வாங்கணும், எப்படி கொடுப்பாங்க, என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா
மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களோட நலனுக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே மாறி மாறி புதிய புதிய அறிவிப்புகள், சலுகைகள், திட்டங்கள்னு சொல்லி பெண்களுக்காக உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, இது மட்டும் இல்லாமல் நாம் கடன் ஏதாச்சும் பெறுறோம் அப்படின்னா நமக்கு 50% மானியம் அப்படின்றதும் வந்துட்டு தமிழக அரசும் சரி மாநில அரசும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த 5000 ரூபா பணம் அப்படின்றது ஒரு திட்டத்தின் கீழே கொடுக்க போறாங்க. நீங்க எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள நபர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 5000 அப்படின்றது கிடைக்கும். நீங்க வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள நபரா இல்லையா அப்படின்றது நம்ம எப்படி தெரியும்னா, மோஸ்ட்டாக வந்து நிறைய பேர் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இந்த மாதிரி ஓபிசி கேட்டகரியை சேர்ந்த அனைவருமே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள நபர்கள் அப்படின்னு தான் வந்து எடுத்துப்பாங்க. என்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பணம் பெறுறதுக்கு முக்கியமாக நீங்கள் தமிழகத்தை சேர்ந்தக்கூடிய நபராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 25 வயதிற்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், கைம்பெண்கள்னு சொல்லி இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம். மற்றபடி நார்மலாக எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த 5000 பெறத்துக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களோட பிறப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான சான்றுக்கு அப்படின்னா அந்த சான்று எடுத்துக்கோங்க. நீங்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் அப்படின்னா உங்ககிட்ட சான்று இருக்கு அப்படின்னா அதையும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த 5000 பணம் வந்து பெறதுக்கான விண்ணப்பத்தை மேற்கொள்ளலாம். எதன் அடிப்படையில் இந்த 5000 பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக உங்களுக்கு இந்த 5000 பணம் அப்படின்றது உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்குறதுக்காக தான் இந்த 5000 பணம் அப்படின்றது கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இயந்திரம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு 50% வந்து பணம் அப்படின்றது கொடுப்பாங்க. இல்லைன்னா 5000 பணம் வந்து மானியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. Wet and dry grinder subsidy scheme அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் உங்களுக்கு இந்த 5000 அப்படின்றது கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நான் சொன்ன துறையில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சு அந்த 5000 அப்படின்றத பெற்றுக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் போயிட்டு விண்ணப்பிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.